இன்பத்துப்பால் தகையடங்குறுத்தல். அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்னது உடைத்து பண்டறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையால் பேரமர்கட்டு. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்தகை பேதைக்கு அமர்த்தனக்கள் கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து கொடும்புருவம் கோடாமறைப்பின் நடுங்கு அஞ்ஞர் செய்யலமன் இவள்கள் கடாக்களிற்றின் மேல் கண்படாம் மாதர் படாமுலை மேல் துகில் ஒண்ணுதற்கு ஓ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்கும் என் பீடு பிணையேர் மடநோக்கும் நாடும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து உண்டார்கண் அல்லது அடுனரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று.
என் நெஞ்சை மயக்கும் இவள் அழகுயிரோ மயிலோ காதற்குரிய மங்கையால் என் நெஞ்சு தியங்குகிறதே. என் பார்வைக்கு எதிர்பார்வை பார்த்தாள் அழகு ஆயிரம் படைகொண்டு தாக்குகின்றதே. உயிரை வாங்கும் ஒன்றை இதற்கு முன் அறிந்திலேன், காதற் பெண்ணின் கண் உயிரை உண்ணுகின்றதே. பெண்மை நிறைந்த நங்கையின் கண்கள் கண்டவர் உயிருண்ணுதே அன்பில்லையோ. துன்புறுத்தும் காலனோ இன்புறுத்தும் கண்ணோ மருளும் மானோ இம்மூன்றுமோ இவள் பார்வை. வளைந்த புருவங்கள் இவள் கண்களை மறைத்தால் அவை என்னை புண்படுத்தா. காதலியின் முலைமேல் இட்ட மேலாடை வெறியானியின் கண்ணை மறைத்த வனப்புடைய முகத்திரை போலும். பகைவர் அஞ்சும் என் வலிமையெல்லாம் இம்மங்கையின் நெற்றியின் முன் வெற்றி காணாமல் விட்டதே. மானின் பார்வையும் மயக்கும் நாணமும் கூடிய இப்பெண்ணுக்கு அணிகலனின் அழகு எதற்கோ? அருந்தியவர்க்கு மட்டுமே மது களிப்பை தரும், காதற் காமமோ கண்டார்க்கு களிப்பை தருகின்றது.